கிட்டத்தட்ட நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து இந்த டைப் பிரியாணி இங்கே நாகூரில் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ட்ரைனிங்கும் கிட்டத்தட்ட 300 பேர் கொடுத்துட்டோம். 300 பேரும் இப்போ வந்து கற்றுக்கிட்டு போய் செஞ்சு பார்த்து நல்லா இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ 300 பேர் நின்றுடக்கூடாது. இது இந்த மாதிரி 3000 பேர், 30,000 பேர், 3 லட்சம் பேருக்குன்னு இந்த வீடியோ போய் சேர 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 அவங்க வீட்லேயும் இந்த பாய் பிரியாணி வரணும், டேஸ்ட் பார்க்கணுங்கிறதா நம்மளுடைய ஆசை. Hi hello welcome to our channel DK food ஜங்ஷனுங்க. நாகூர்லேருந்து உங்கள் தினேஷ்ங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 1 kg basmati rice, அதுவும் கோல்டன் கிரைன் கிளாசிக் ரைஸை வச்சு ரொம்ப ஈஸியாக உங்கள் வீட்டு கிச்சனில் நல்ல ஒரு பாய் வீட்டு பிரியாணியை உங்கள் வீட்டில் செஞ்சால் எப்படி இருக்குன்ற அளவுங்களோட நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேங்கிறத விட எனக்கு தெரிஞ்சதை சொல்ல போகிறேன். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வீட்டில் பிரியாணி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ஒரு பாய் வீட்டு பிரியாணி ஃப்ளேவர் தூக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் எப்பவுமே வந்து பிரியாணி செய்கிறீங்கன்னா கிளாசிக் ரைஸ்னு கிடைக்கும். அது வந்து இந்தியா கேட்லேயும் கிடைக்கும், அதே போல் கோல்டன் கிரைன்லேயும் கிடைக்கும். மேரேஜ் ஃபங்க்ஷன்லலாம் ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக் ரைஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது ஒரு டைப் ரா ரைஸுங்க. இந்த மாதிரி ரா ரைஸில் பிரியாணி சமைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்தியா கேட்லலாம் நம்ம ட்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லா வரும். அதே போல் இப்போ கோல்டன் கிரைன்லேயுமே இந்த ரைஸ் கிடைக்குது. ரேட் வைஸ் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கோல்டன் கிரைன் கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். ஆனால் குவாலிட்டியெல்லாம் கம்மியாலாம் இருக்காதுங்க, வேறு லெவலில் இருக்கும். இது உங்களுக்கு ஆன்லைனில் அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்குது. அதே போல் டீலர் நம்பரும் வேணுனாலும் நான் தரேன். பல்காக பண்ணுறவங்க, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்கலாம் இதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இவர்கிட்ட கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குங்க ரைஸு, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இது வடி பிரியாணியை நம்ம செஞ்சாலும் அரிசியை அளந்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த அளவுக்கு இருக்குது, போட்டுக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா எப்போவுமே குறைஞ்சபட்சம் 1 hour ஆச்சும் ஊறணும். அதிகபட்சம் எவ்வளோ நேரம் வேணால் ஊறலாம், அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த 10 நிமிஷத்தில் ஊற வச்சா உடஞ்சிரும், 10 நிமிஷத்துக்கு மேலே ஊறினா உடஞ்சிரும், அதெல்லாம் நம்பாதீங்க. பாஸ்மதி ரைஸுக்கு பயப்படவே தேவையில்லை. பாருங்கள், ஒரு கப்பு அரிசி எடுத்தீங்கன்னா 3.5 கப்பு நீங்கள் உலையில தண்ணி வைக்கணும் வடி பிரியாணியாக இருந்தால். இப்போது இந்த மாதிரி அளந்து அளந்து ஊற்றிக்கலாம். 1க்கு 3.5 நீங்கள் தண்ணியை உலையில வச்சிங்க, சரிங்களா? ஒரு பங்குக்கு 3.5 பங்கு தண்ணி கணக்கு பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை மூடி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரைஸை ஊற வைக்கணுங்க. இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதனால் வந்து நான் அரிசியை ஊற வச்சுட்டே செய்கிறேன். இது சிக்கன் பிரியாணி தான். சிக்கன் பிரியாணியாக இருந்தாலும் மட்டன் பிரியாணி இருந்தாலும் ஊற வச்சுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 தண்ணி அலசிடணுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரைஸை வந்து போட்டு ரொம்பவும் டைட்டாக பிணைஞ்சிடாதீங்க, உடஞ்சிரும். இந்த மாதிரி பண்ண பண்ண எவ்வளோ தூரம் இந்த டஸ்ட்டு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி டஸ்ட்டு வராமல் நார்மலாக நீங்கள் ஊற்றின தண்ணி எப்படி வருதோ அது வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 times நீங்கள் வாஷ் பண்ணி கடைசியாக தண்ணி பிடிச்சி ஊற வச்சுருங்க. ஆரம்பத்திலே கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். ஊறின பின்னாடி கழுவாதீங்க, ரைஸ் உடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ மொதல் உலையை பற்ற வச்சுக்கலாம். இது வீட்டு அடுப்பு தான். நான் ஏன் இன்னைக்கு கமர்ஷியல் அடுப்பு இல்லாமல் வீட்டு அடுப்பில் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையும் இந்த அடுப்பு தான் இருக்கும். இதை வச்சு கூட நீங்கள் ஈஸியாக ஒரு பிரியாணி பண்ணலாம். இந்த தண்ணி எவ்வளோ பிடிக்கிற மாதிரி இருக்கணும், பாத்திரம் எந்த மாதிரி பாத்திரம் செலக்ட் பண்ணணும் பிரியாணிக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பிரியாணி பண்ணுறதுக்கு 5லேருந்து 7 லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுக்கான பாத்திரம் எடுத்துங்க. 5 லிட்டர் பிடிக்கிற பாத்திரமாக இருந்தால் பிரியாணி ஃபுல்லாக வந்துடும், பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு 7 லிட்டர் பாத்திரமாக எடுத்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ஒரு 5லேருந்து 5.5 லிட்டர் தண்ணி தான் பிடிக்கும். அந்த மாதிரி பாத்திரம் தான். இதிலே நான் உங்களுக்கு 1 கிலோ பிரியாணி சமைச்சு காட்டுறேன். எடுத்த உடனே அடுப்பை பற்ற வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க, பாத்திரத்தை வச்சுங்க, சரிங்களா? இப்போ 300 கடலை எண்ணெய் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ நீங்கள் 300 கடலை எண்ணெயும் எடுத்துக்கலாங்க. அதே போல் உங்களுக்கு நெய் சேர்க்கணும்னு ஆசை இருந்தால் இந்த 300 கடலை எண்ணெய் குறைச்சிங்க. ஒரு 200 ஊற்றிக்கிட்டிங்கன்னா ஒரு 100 நீங்கள் நெய் கூட ஊற்றிக்கலாம், எதுவும் தப்பு இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுறேன், 300 கடலை எண்ணெயில் 200 எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க, 100 நெய்யும் ஊற்றியாச்சு. 5 கிராம் பட்டை, 2 கிராம் ஏலக்காய், 1.5 கிராம் கிராம்பு. இதை நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியும் சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு பவுட்ரு பண்ணிவிட்டு மீதி இதில் கூட சேர்த்துக்கலாம். நான் மீதி பாதியை பவுட்ரு பண்ணிக்கிறேன், மீதி இருக்கிறத இதில் சேர்த்துக்கிறேன். சரியா? பவுட்ரு பண்ணி சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அதனால் மீதி பாதி அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன், மீதி மட்டும் இதில் போட்டேன். இதுக்கடுத்து நம்ம சேர்க்க வேண்டியது பூண்டுங்க. இப்போ 150 கிராம் தோல் உரித்து அரைச்ச பூண்டுங்க. தோல் உரிச்ச உடனே எடை வச்சுங்க, அப்படியே அரைச்சி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்றேன். நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல. ஏன் அடுப்பு பற்ற வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு பற்ற வச்சு எண்ணெயை காய வச்சுட்டு பட்டை கிராம்பு போட்டு பூண்டு போடலாம். உங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறீங்க, இப்போ தான் பிரியாணி செய்யலாம் கற்றுக்குறீங்கன்னா பூண்டு போட்டு அந்த வேகத்தில் நீங்கள் கிண்டாம விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் வந்து பிரியாணி வந்து நல்லா இருக்காதுங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் நான் காயெல்லாம் வைக்கல, அடுப்பே பற்ற வைக்கல. எண்ணெய் ஊற்றிருக்கேன், நெய் ஊற்றிருக்கேன், பட்டை கிராம்பு ஏலக்காய் பூண்டு போட்டுடுறேன். போட்டு நல்லா வலிச்சிங்க. வலித்த பின்னாடி லேசாக தண்ணி வேணுன்னா கூட அலசி ஊற்றிங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம், அடுப்பை பற்ற வைக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் அடுப்பு பற்ற வைக்கல, கிட்ட காமிச்சிருங்க. இந்த மாதிரி ஆயிலும் நெய்யும் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு பற்ற வச்சுட்டாங்க ஒரு வழியாக. இது வீட்டு அடுப்புங்கனால ரொம்ப இடுக்கட்டமாக இருக்குது, இருந்தாலும் நான் இதிலே உங்களுக்கு சமைச்சு காட்டுறேன். முக்கியமாக இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி ட்ரைனிங்காக நிறைய பேர் வேறு வேறு ஸ்டேட்லேருந்தெல்லாம் வரீங்க இல்லையா? அப்போ நீங்கள் அங்கேருந்து வர்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு வந்து என்ன ஆகுனா இங்கே வந்து கற்றுக் கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் இந்த பிரியாணியோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு அங்கேயே தெரிஞ்சிடும். இங்கே வரலாமா வேண்டாமாங்கிறத இந்த பிரியாணியை சாப்பிட்டு பார்த்த உடனே நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ப்ளஸ் எனக்கும் வந்து எப்படி இருக்குன்னா சொல்லிக் கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காகவே முக்கியமாக இந்த வீடியோ பண்ணுறோம். இது ட்ரைனிங் வரவங்களுக்கு, ட்ரைனிங் வரல நீங்கள் என் சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கிறவங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபும் ஃபாலோவும் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், இப்போ பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌனில் மாறிடுச்சு இல்லையா? லைட்டாக எல்லோயிஷ் கலரில் வருது. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இஞ்சியை சேர்த்துக்கலாம். 100 கிராம் இஞ்சி தோல் சீவி அரைச்சதுங்க, அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது இது மாதிரி கரண்டி மேலே வச்சு பொறுமையாக சேருங்க, மேலே கீழே போட்டுக்காதீங்க. பிரியாணி போடுறேன்ட்டு இஞ்சி போட்டு மேலே போட்டுக்க போகிறீங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் இதுவும் வதங்கணுங்க. இன்னொரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆகும். லேசாக தண்ணி கூட அலசி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கன்னா அடி பிடிக்காது. இந்த ஸ்டெப்பு ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடி பிடிச்சிரும். இஞ்சி பூண்டு வந்து வதங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆகும் வீட்டு அடுப்பில். இவ்வளோ நேரம் இஞ்சி பூண்டை வதக்கணுமானா நல்ல பாய் பிரியாணி வேணும்னா வதக்கி தான் ஆகணும். என்னடா பாய் பிரியாணி பாய் பிரியாணின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான்லாம் ட்ரைனிங் எடுத்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமிலா பாயின்னு எங்கள் மாஸ்டர்கிட்ட தான் அவர் சொல்லி கொடுத்து அதை நான் இன்றைக்கி வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட நான் 2008 எடுத்தேன் ட்ரைனிங்கு. இன்றைக்கி 2025 ஆயிடுச்சு. இத்தனை வருஷம் நான் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் என்னுடைய பிரியாணிலாம் வந்து ஒரே கடையில் நான் வேலை பார்த்தா கூட பாருங்கள், கிட்டத்தட்ட நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து இந்த டைப் பிரியாணி இங்கே நாகூரில் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ட்ரைனிங்கும் கிட்டத்தட்ட 300 பேர் கொடுத்துட்டோம். 300 பேரும் இப்போ வந்து கற்றுக்கிட்டு போய் செஞ்சு பார்த்து நல்லா இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ 300 பேர் நின்றுடக்கூடாது. இது இந்த மாதிரி 3000 பேர், 30,000 பேர், 3 லட்சம் பேருக்குன்னு இந்த வீடியோ போய் சேர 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 அவங்க வீட்லேயும் இந்த பாய் பிரியாணி வரணும், டேஸ்ட் பார்க்கணுங்கிறதா நம்மளுடைய ஆசை. இஞ்சி பூண்டு வதங்க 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 நல்லா வீடே வந்து வாசத்தில் தூக்குதுன்னு சொல்லணும். நீங்கள் வதக்கிறச்ச ஒருவேளை தண்ணி அடி பிடிக்குதுன்னு வச்சுங்க, லேசாக தண்ணி தெளித்து தெளித்து கூட நீங்கள் வதக்கிக்கலாம். ஆனால் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜ் வரை வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் 300 கிராம் சேர்த்துருக்கேன். 1 கிலோ பண்ணும்போது 300 கிராம் போடுங்க. அதிகமாக பண்ண பண்ண குறைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் நல்லா பொடியாக வெட்டிங்க. அதே போல் தக்காளி 250 கிராம் போட்டிருக்கேன். அடுத்து கொத்தமல்லி புதினா நல்லா பொடியாக வெட்டுங்க. அப்போ தான் பிரியாணிலாம் அங்கங்கே தெரியாது, நல்லாவும் இருக்கும். கிலோவுக்கு 10 கிராம் மல்லி, 10 கிராம் புதினா. பாருங்கள், இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் என்ன பண்ணணும், கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நம்ம நிதானமான தீயில வதக்கிட்டே வரணுங்க. ஹை ஃப்ளேம் வச்சுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. இப்போ இவர் மனசு வச்சால் தான் இந்த பிரியாணி வீடியோவே நாங்கள் ஷூட் பண்ண முடியும். ஏன்னா ஒய்ஃப் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. பாவம் குழந்தை வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு போட்டு வதக்குற வரைக்கும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. தம் போடுற வரைக்கும் கடவுளேன்ட்டு அமைதியாக இருந்தாருன்னா ஆகும். வச்சா அவன் ஒப்பாரி முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் இந்த வீடியோ எடுக்க முடியாது, இதோட கட் பண்ணிட்டு போக வேண்டியது தான். அமைதியாடுறா, எப்படியாச்சும் வீடியோ எடுத்துடுறோம். இன்னும் 1 மணி நேரம் பொறுத்துக்க, அம்மா வந்துடுவாங்க. சரியா? வெங்காயம் தக்காளி ஒரு முக்கால் பதம் நல்லா வதங்கிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் வேகமாக வதக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், தனி மிளகாத்தூள் 10 கிராம் நான் எடுத்து வச்சுருக்கேன். எடை வைக்க முடிஞ்சால் எடை வச்சுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய ஸ்பூன் இருக்குல்ல வீட்டில், இதுதான் 10 கிராம் ஸ்பூனு. நான் இதை கொட்டி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்கூப் வரணும். கொஞ்சம் விழுந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல் ஸ்கூப் ஒன்று வந்தால் 10 கிராம். அதே போல் கல்லுப்பு 25 கிராமுங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். 1 அரை 1.5 ஸ்பூனு கல்லுப்பு.
காரத்துக்கும் உப்புக்கும் என்ன ஆகும்னா சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும் வெங்காயமும் தக்காளியும். அடி மட்டும் பிடிக்காமல் பார்த்துங்க, அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு யூஸ் இல்லாமல் போயிடும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சுங்க. வதங்கின உடனே நம்ம தயிரை சேர்த்துடலாம். 100 கிராம் நல்ல திக்கான தயிராக சேர்த்துங்க. ரொம்ப புளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. தயிர்னா தயிர் மாதிரி இருந்தால் போதும். ஏன்னா நிறைய டவுட்ஸ் வருது சமைக்கிற வீடியோ பார்த்த பின்னாடி, புளிச்ச தயிராக இருக்கணுமா புளிக்காமல் தயிராக இருக்கணும். தயிராக இருந்தால் போதும். சிக்கன் இது வந்து உயிரோட கோழியே 1,300 தான் இருந்துச்சு, சரிங்களா? இந்த மாதிரி 1,300 1.5 கிலோக்குள்ளே இருக்கிற உயிரோட கோழியாக எடுத்திங்கன்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுக்காக பெரிய பெரிய பீஸாக போடுறேன். வீட்டிலலாம் பண்ணும்போது உங்களுக்கு வேணால் சின்ன பீஸாக போட்டுங்க, அப்போ தான் நல்லா உப்பு காரம் ஊறி வரும், சரியா? அப்போ வந்து என்னென்னா ஒருத்தருக்கு 4 பீஸ் 5 பீஸ் கூட வச்சுக்கலாம். வீடியோவில் எத்தனை பீஸ் போடலாங்கிறது காட்டுறேன். 1 கிலோ நான் 10 பீஸாக போடுறேன். 100 கிராம் பீஸு. 1,300 கோழியை க்ளீன் பண்ணால் 300 போயிடும் வேஸ்ட்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இதை சேர்த்துடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா செவக்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம ஆரம்பத்தில் ஞாபகம் இருக்கா, பட்டை கிராம்பு பாதி தான் நேராக போட்டோம். மீதியை வந்து இப்போ பவுட்ரு பண்ணி வைக்கிறோன்னு. இதோ அந்த பிரியாணி மசாலா நல்லா கமகமன்னு வாசமாக இருக்குது, நான் கொட்டிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பவுட்ரு பண்ணி போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்லா பீஸ்க்கு ஒரு கலரும் கிடைக்கும், பிரியாணி வாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ அளவு தண்ணி கொடுத்துடலாம். வடி பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அளவு தண்ணியை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. ஒரு ஈஸியான டிப்பு ஒன்று சொல்கிறேன், இருந்தாலும் மெஷர்மெண்ட்டும் சொல்கிறேன், டிப்பும் ஒன்று சொல்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இதில் 1.25 அரிசி எடுத்திருந்தேன். நீங்கள் ஒன்றுன்னு கூட வச்சுங்க, உங்கள் அளவுக்கு சொல்கிறேன் தோராயமாக. இப்போ 1ல் பாதி தண்ணி வைங்க போதும். 1ல் பாதி, ஒரு பங்கு அரிசிக்கு பாதி தண்ணி ஊற்றிடுறேன். சுடுது, நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அதே போல் இப்போ கால் எடுத்திருந்தேன்ல, அப்போ இப்போ கால்வாசி எடுத்திருந்தேன், அதில் பாதி தண்ணி, அதுலேயும் பாதி தண்ணி இருக்குது, அதையும் ஊற்றிடுறேன். நல்ல சூடு. இப்போ என்ன டிப்புன்னு பார்த்தீங்கன்னா, அளவு தண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த கறி வந்து எல்லாம் முங்கியிருக்கான்னு பாருங்கள். நீங்கள் கொடுத்த அளவு தண்ணியில் இந்த கறி எல்லாமே முங்கிடணும். ஒருவேளை இந்த கறி முங்கலைன்னா நீங்கள் அளவு தண்ணி பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். இந்த கறி முங்குற அளவுக்கு தண்ணி கொடுத்துங்க, சரியா? நீங்கள் வடிச்சிட்டு அரிசியை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், பயப்படவே வேண்டாம், சரியா? இது ரொம்ப முக்கியமான டிப். அது ரெண்டு விஷயம், கரெக்டாக இருக்காங்கிறதையும் பார்த்துடலாம், மிஸ் ஆகிருந்தாலும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஸ்டேஜில் நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் ஒரு பழம், சின்னதாக இருந்தால் 1.5 பழம். இங்கே நான் பெரிய பழமே ஒரு பழம் சேர்த்துருக்கேன். விதை இல்லாமல் பார்த்துக்கிறேங்க, விதை கண்டிப்பாக போகக்கூடாது, விதை போனால் கசக்கும்.
அதையும் கலந்துக்கலாம். இப்போ நம்ம லெமன் ஊற்றின பின்னாடி மூடியெல்லாம் போட்டு மூடக்கூடாதுங்க. இது அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். பக்கத்தில் அரிசி போட உலை கொதிச்சுட்ருக்கு, அதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அளவு தண்ணி கொடுத்துட்டோம், லெமனை சேர்த்துட்டோம். இந்த ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. உலையில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ உலை தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. மூடி போட்டு வச்சுருவோம். சட்டியை இறக்கிடலாம். இறக்கிட்டு இந்த சட்டி இதில் போட்டுக்கிறதா பெரிய அடுப்பு, கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். அதே நேரம் இங்கே ஒரு என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி தவா வந்து தம் போடுறதுக்குன்னு கிடைக்கும், இரும்பு தவா, இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பழைய தவா. ஒரு முறை தம் போட்டிங்கன்னா மறுபடியும் அந்த தவா யூஸ் ஆகாது. பிரியாணிக்காக அந்த தவா நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு யாராச்சும் இருந்தீங்கன்னா அதுக்காக மட்டும் இதை வந்து வச்சுக்கிறேங்க. வேறு எதுவும் பண்ண முடியாது. அதை வச்சு ஒரு முறை தம் போடுவேன். அதே மாதிரி தான் தட்டு, ஒரு முறை தம் போட்டிங்கன்னா இந்த கருப்பு போகவே போகாது. இதுக்கெல்லாம் வீட்டில் பர்மிஷன் வாங்கினு பிரியாணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த கல் சூடாகி மசாலா சூடாகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். மூடியை முழுசாக மூடாதீங்க. லெமன் ஊற்றின பின்னாடி முழுசாக மூடி போட்டு கொதிச்சிச்சுன்னா கசப்பு வந்துடும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், பார்ப்போமா? பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி நல்லா 1 ஹவர் கிட்ட ஊறிடுச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஊறின அரிசியை நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் சேர்க்கணும். தண்ணி கொதிக்காமல் சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு டைம் காட்டுறேன். அரிசியை கொட்டின கையோட இன்னொரு விஷயம் பண்ணணும். 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து நம்ம சேஃப்டிக்கு வச்சுக்கலாம். ஓகேவா? ஓரளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுங்க. லேட்டாக எடுத்திங்கன்னா அது கஞ்சி விட்டுரும்ல, அப்போ அதை எடுத்து நம்ம மேலே ஊற்ற முடியாது. அதனால் அரிசியை கொட்டின உடனே கிட்டத்தட்ட ஒரு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணியை நான் எடுத்து வச்சுக்கிறேன். அரிசி இப்போ மூடி விட்டுடலாம். டைம் பார்த்தீங்கன்னா 37 போட்டேன், 38 ஆகிடுச்சு. 37ன்னு வச்சுங்க. எத்தனை நேரத்துக்கு நம்ம வடிக்கிறோங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷமாச்சும் ஆகும். எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். டைம் பாருங்கள், நான் இன்னும் திறக்கவே இல்லை, உங்களுக்கு காமிச்சதோடு இருக்குது. 42, 37க்கு போட்டேன், இப்போ 42 ஆகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொதிச்சிருக்கு. இப்போ இந்த 5 நிமிஷம் ஆன உடனே ரைஸோட லென்த்து பார்த்தீங்களா, நம்ம போட்டதை விட ஒரு லென்த்து கூட வந்திருக்கு. உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள அரிசியாகவும் மேலே சாதமாகவும் இருக்குது, நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது அடுப்பை அணைச்சிக்கலாம். 1 கிலோ அரிசியை ஒன்றா வடிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட பாத்திரம் இருந்தால் ஓகே. அப்படி பாத்திரம் இல்லைனாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. மொதல் சுடு தண்ணியை ஒரு பாத்திரத்துக்கு மெதுவாக சாய்ச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வடிகட்டியில் போடுங்க. நேரடியாக எடுத்துன்னு போய் நீங்கள் வடிகட்டியில் போட்டிங்கன்னா மேலே எங்கேயும் தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அலசி ஊற்றிக்கலாம். இது கிளாசிக் ரைஸுங்க, பச்சை அரிசி இல்லையா, அதனால் பளிச்சுன்னு இருக்குது. டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். மசாலா கொதிக்கணுங்க. இந்த அரிசியை எடுத்து கொட்டும்போது இந்த மசாலா கம்பல்சரி கொதிக்கணும். இது ஒரு பக்கம் கொதிக்குது, ஒரு பக்கம் கொதிக்கலை இல்லையா? இந்த மாதிரிலாம் இருந்தால் தம்மு சரியாக ஆகாது. அப்போது எல்லா சைடும் ஈவனாக கொதிக்கணும். அதை கன்ஃபார்ம் பண்ணிங்க. அப்படியே தூக்கி இந்த பெரிய அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இது வந்து எல்லா பக்கம் இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடும். பெரிய அடுப்பில் வச்ச உடனே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. அரிசியை வடித்து அதிகபட்சம் எவ்வளோ நேரம் வெளியே இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் தான் இருக்கணும். ரொம்ப நேரம் வெளியே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அரிசியோட சூடு ஆறிடும், வேக்காடு மாறிடும். இப்போ அப்புறம் பிரியாணி நாறிடும் ஒழுங்காக வராமல். அதனால் ரொம்ப நேரம் எடுக்காதீங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி நல்லா கொதிக்கணுங்க. இது ஒரே ஒரு ஸ்டேஜ் தான் இருக்குது. உப்பு காரம் செக் பண்ண நம்ம எல்லாத்தையுமே வெயிட் ஸ்கேல் வச்சு அளந்து போட்டுக்கிறதுனால நான் உப்பு காரமே செக் பண்ணல. ஆனால் நீங்கள் ஒரு முறை பார்த்துருங்க, வெயிட் ஸ்கேலில் போடாதவங்க. பர்ஃபெக்டாக இருக்குது. உப்பு காரம் புளிப்பு மூணுமே கூட இருக்கணும். உலையில் தண்ணி செக் பண்ணி பார்க்கும்போதும் உப்பு வந்து நல்லா கூடுதலாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜ் மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா பிரியாணி நீங்கள் சமைக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உப்பு குறையுது புளிப்பு குறையுதுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். காரம் குறைஞ்சா கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு குறைஞ்சா உப்பு போட்டுக்கலாம், புளிப்பு குறைஞ்சா லெமன் புளிஞ்சிக்கலாம். இதெல்லாம் வச்சுங்க. சாதத்தை இப்போ நம்ம இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துறோம். நல்லா சுட சுட இருக்குது, பார்த்து பத்திரம். அப்பா கொஞ்சம் இதெல்லாம் கூட ஒருத்தருக்கு யாருனா ஹெல்ப்புக்கு வேணுன்னா கூட வச்சுங்க தனியாக செய்யும்போது. இந்த மாதிரி அரிசி மேலே இருக்கும், பீஸு மசாலா கீழே இருக்கும் இல்லையா? அப்போ இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கரண்டி இப்படி மெதுவாக வச்சு நகர்த்தி விடுங்க பீஸை. இந்த பீஸை இப்படி நகர்த்தி நகர்த்தி விடும்போது இந்த ரைஸ்லாம் கீழே போய் செட்டில் ஆகிடும். செட்டில் ஆன அப்படின்னா நமக்கு உண்மையாகவே எவ்வளோ தண்ணி தேவைங்கிறது அப்போ தான் தெரியும். பாருங்கள், மெதுவாக நவுத்தி பாருங்கள், தண்ணி எப்படி மசாலா வந்து அரிசி கீழே செட்டில் ஆகிருக்கு பாருங்கள். அதே போல் இங்கே நவுத்தி பாருங்கள், இங்கே நவுத்தி பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இப்போ தண்ணியை சேர்த்துக்கலாம். போட்டோன்னே தண்ணி எடுத்து வச்சோம்ல, அந்த தண்ணியை இப்போ முங்குற மாதிரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இருக்குது. அரிசி அரை வேக்காடாக இருக்குது இல்லையா? இந்த மாதிரி இருந்தால் முங்குற அளவுக்கு நம்ம பாருங்கள் ஆயிலெலாம் அழகாக மேலே வந்துடும். இந்த ஸ்டேஜ் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் தம் போட்டிங்கன்னா அழகாக முழு லென்த் வரும் சாப்பாடு, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.
நம்ம மூடியை போட்டுடலாம். இது மேலே ஒரு 3 கொட்டாங்குச்சி, 1 கிலோவுக்கு 2லேருந்து 3 கொட்டாங்குச்சி கொளுத்தி நம்ம இதில் சேர்த்துட்டோம்னா பிரியாணி தம்மு சூப்பராக வரும். கொட்டாங்குச்சி கொளுத்துறதுக்கு ஒரு ஈஸி டிப் பாருங்கள். இந்த மாதிரி தூக்கி வச்சுட்டிங்கன்னா அது எரிய ஆரம்பிச்சிடும். எரிஞ்ச உடனே தூக்கி இது மேலே வச்சிடலாம். கரண்டி இரண்டி யூஸ் பண்ணி தூக்கி இது மேலே வைங்க, கை பத்திரம். ஒரு 2 நிமிஷத்தில் அது எரிய ஆரம்பிச்சிடும். இங்கே வந்து சுற்றியும் ஆவி வரணுங்க. ஆவி வந்த உடனே இந்த கொட்டாங்குச்சி கொளுத்தி மேலே போட்டுடலாம். ஃபுல் சிம்மில் வச்சிடலாம். 20 நிமிஷம் தம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கொட்டாங்குச்சியை எரியுது இல்லையா, எரியுறதை எடுத்து இப்படி வச்சுங்க. வச்சுட்டு மற்ற கொட்டாங்குச்சியை இது மேலே அப்படியே கவுத்தி விட்டுருங்க. இப்போ நல்லா ஈஸியாக எல்லாமே எரிய ஆரம்பிச்சிடும். சுற்றி ஆவி இன்னும் வரலைங்க. நான் போட்டே கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. 48 போல் போட்டேன். இப்போ 51 ஆகுது. இன்னும் 2 நிமிஷம் பார்ப்போம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சிம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேலே கொட்டாங்குச்சி போட முடிஞ்சுச்சுன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லை, நாங்கள்லாம் வந்து நிறைய பேர் என்ன கிட்ட சொல்கிறதுனா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், அங்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்த முடியாது மாஸ்டர் அப்படின்னு சொல்கிறவங்களாம் தம்மர் வைக்கிது. நான் பிரியாணி தம்மர் நம்பரும் கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த 1 கிலோ 2 கிலோக்கெலாம் பண்ணுறதுக்கு சின்ன சைஸ் தம்மர் இருக்குது. அதை யூஸ் பண்ணி கூட இது மாதிரி ப்ளக் பாயிண்ட்லேருந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு எத்தனை டிகிரி என்னன்றதை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தம்மரும் யூஸ் பண்ணலாம். கடையில் நான் வச்சுருக்கேன், பெரிய தம்மர் வச்சுருக்கேன். வீட்டு யூஸுக்கெலாம் கூட தம்மர் இருக்குது. வேணுங்கிறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். கொடுங்க. நல்லா ஆவி வருது பாருங்கள். இது வரைக்கும் வைக்கணும். ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் நான் சிம்லேயே வைக்க போகிறேன். இப்போ இருந்து 20 நிமிஷம் நீங்கள் தம் வச்சா கரெக்டாக இருக்கும். 54 20 நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணோம்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு பிரியாணி வந்திருக்கும். அந்த ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னென்னா வெறப்பாக இருக்கும் சாப்பாடு. ஃபுல் சிம்மில் இருக்குது. இப்போ நம்ம 20 மினிட்ஸ் செட் பண்ணி வச்சுருந்தோம். 7:12 ஆயிடுச்சு. இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ நான் அடுப்பை அணைச்சிட்றேன். உடனே திறந்து பார்க்கணுமானா உடனே திறந்து பார்க்கணும்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படியே நீங்கள் ரெஸ்ட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு பிரியாணி வந்திருக்கணும். எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கிறோம். 10-15 நிமிஷம் கழிச்சு பார்ப்போமே. டைம் ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஆவி எப்படி குப்புன்னு வருது பாருங்கள். அதே போல் சைடில் செக் பண்ணிக்கணும். தெரியுதா? ரைஸ் பார்த்தீங்களா, என்னோட பஞ்சு மாதிரி வந்துருக்கு பாருங்கள். இது கோல்டன் கிரெயினோட கிளாசிக் ரைஸு. கம கமன்னு வாசனை. மசாலாவோட பீஸ் பாருங்கள், சரியான வாசங்க.
இப்போ பாருங்கள், பிரியாணி சமைச்சிடுறது மட்டும் முக்கியம் இல்லை, அது கரெக்டாக வடி பிரியாணின்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதையும் இப்போ நம்ம பார்த்துருவோம். பீஸ் எடுத்து மெதுவாக அதுதான் பாத்திரம் 7.5 லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி இடுக்கட்டமாக இருக்காது பாத்திரம், நல்லா தாராளமாக இருக்கும். இது 5 லிட்டரு பாத்திரம், அதனால தான் இடுக்கட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் பீஸு, இந்த மாதிரி ஒரு பீஸு மசாலா நல்லா அடித்து பிளேட் இப்படி அடிச்சுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி கொடுத்தோம்னா நம்ம ஒரு பிரியாணி 100 ரூபாலேருந்து 120 ரூபா 130 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்தோம்னா நமக்கு 8 பிளேட் பிரியாணி தாராளமாக கிடைக்கும். இது சும்மா ஒரு கணக்குக்காக சொல்கிறேன், வீட்டுக்கு நம்ம ஒன்றும் விற்கலாம் போகிறதில்ல. இருந்தாலும் இதை வச்சே உங்களுக்கு அந்த கண்டென்ட்டையும் சொல்லிட்டேன்னா எனக்கு 2 கண்டென்ட்டாக வரும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ டேஸ்டிங் பார்த்துடலாம். ஃபைனலாக ஒரு வழியாக வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம். பிரியாணி செம்மையாக வந்திருக்கு. வீடே வந்து பிரியாணி வாசத்தில் தூக்குதுன்னு தான் சொல்லணும். டேஸ்ட்டு பார்த்துருவோம். அவன் அழுதுகிட்டே இருக்கிறான், வேறு ஒன்றும் இல்லை. பிரியாணி சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அந்த கிளாசிக் ரைஸ் இல்லையா, நல்லா மசாலாவெல்லாம் இழுத்து பிடிச்சிருக்கு. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது பிரியாணி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சொன்ன அளவுங்களை பர்ஃபெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணாவே சூப்பரான பிரியாணி உங்கள் வீட்டு கிச்சன்லேயே வந்துடும். பாய் சொல்கிறேன். பாய்.